அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 18/5/2024 சனிக்கிழமை, வைகாசி மாதம் 5ஆம் தேதி வளர்பிறை தசமி திதி காலை 11:23 வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. உத்திரம் நட்சத்திரம் நள்ளிரவு 12:21 வரை. அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம். மந்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எதிர்பார்த்ததெல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கும். பணவரவும் உண்டு. உறவுக்காரங்க நண்பர்களும் வீடு தேடி வருவாங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. அதே போல புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் இன்றைய நாள் அற்புதமாக இருக்குதுங்க. வெற்றி உண்டு. எதிர்பார்த்த காரியங்கள் சீக்கிரமாக முடியும். பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமா நீங்க பேசின்னு இருக்கீங்க. பொருத்தமான ஜாதகம், பொருந்தி வரக்கூடிய ஜாதகம் இன்னைக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் உண்டுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எங்கெல்லாம் தவறு நடக்கிறதோ அங்கெல்லாம் தைரியமாக சென்று தப்பு தண்டாக்களை எல்லாம் தட்டி கேட்கக்கூடிய அளவுக்கு தைரியசாலிகளாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சுலபமா நிறைவேறும். 6ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தீராத சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குங்க. பூர்வ புண்ணியாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பாசமாகவும் நடந்துப்பாங்க. அவங்க படிப்பு விஷயமா சில முக்கியமான வேலைகள்ல நீங்க இறங்கியிருக்கீங்க. அதெல்லாம் அவங்க நினைப்புப்படி, அவங்களுடைய எண்ணப்படி, அவங்க ஆசைப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள் ஏதாவது பேசுறதா இருந்தாலும் இன்றைய தினத்துல நீங்க பேசி முடிவெடுக்கலாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்குது. எல்லா வகையிலும் வெற்றியும் லாபமும் உண்டுங்க. பங்குதாரர்கள்ட்ட ஏதாவது பேசி முடிவெடுக்கிறதாக இருந்தா இன்றைய தினம் பேசி முடிவெடுக்கலாங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக குரு பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் அதிகமாகும். பழைய பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் விடுபட்டு இன்றைய தினம் நிம்மதியாகவும் இருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க.
ரிஷபராசிக்காரர்களே, தெரிந்தவர்களாக இருந்தாலும் தெரியாதவர்களாக இருந்தாலும் புன்னகை பூத்த முகத்தோட உபசரித்து வரவேற்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. வீட்டுக்கு வந்திருக்கிறவங்க அல்லது உதவி கேட்டு வர்றவங்க யாராக இருந்தாலும் எல்லோரையும் அன்பாக நடத்துபவர்கள், வழிநடத்தக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக புதனும் ராகுவும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சுலபமாக நிறைவேறும். பழைய நண்பர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த உறவுக்காரங்கள்ட்டையும் நீங்க போய் சந்திச்சு பேசுவீங்க. அவங்களும் உங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. சகோதரங்களுக்குள் இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டுங்க. அந்த இடத்த வித்துடலாம் அப்படின்னு நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க எதிர்பார்க்கிற விலை இன்னும் வரலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நல்ல விலை அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விற்க வேண்டியதை கொடுத்து முன்பணம் கொடுத்து வாங்கி அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குங்க. புது வாடிக்கையாளர்களும் வருவாங்க, லாபமும் இருக்குதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்ல பேரும் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல், டென்ஷன், கொஞ்சம் முன்கோபம் எல்லாம் இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, குழம்பி போய் வரக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தெளிவை உண்டாக்கக்கூடியவர்கள், தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதெல்லாம் பார்த்துக்கலாங்க, தலைக்கு மீறி எதுவும் போயிடாது. அதனால நம்மளை மீறி என்ன நடந்துட போகுது, நாம எதுவும் தப்பு தண்டா பண்ணலை, நாம எதுவும் தவறான வழியில சம்பாதிக்கல, அப்படி இருக்கும்போது நாம யாருக்காக எதுக்காக பயப்படணும் அப்படின்னு எங்கும் எப்போதும் தைரியசாலிகளாக நேர்பாதையில் பயணம் செய்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையில சுக்கிரனும் புதனும் உட்கார்ந்திருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டு. கல்யாண விஷயங்கள்லாம் பேசலாம், கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஊர் பொது காரியங்கள், திருவிழாக்கள், இதுல முதல் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டாகுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. நாலாம் இடத்துல கேதுவும் சந்திரனும் உட்கார்ந்து இருக்கிறதுனால அம்மாவோட ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. பழைய வண்டியெல்லாம் வாங்க வேண்டாம், வாங்கினா புதுசா வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
புதுசா எல்லா வகையிலும் சில முடிவுகள் எடுப்பீங்க. புது ஏஜென்சியும் எடுப்பீங்க. உத்தியோகமும் அருமையாக இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே துலங்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்கும், முன்கோபம் இருக்கும், கவனமா இருங்க. அதே போல புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் செல்வாக்கு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, அடிமனசுக்குள்ளார ஆழமா பாசத்தை வச்சுக்கிட்டு ஆனா வெளியில கொஞ்சம் கோபமா பேசக்கூடியவங்க நீங்க தாங்க. ஆழ் மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய உங்களுடைய அன்பு பாசத்தை புரிஞ்சுக்கிறவங்க யாருமே கிடையாதுங்க. யாராவது நல்லது செய்தா முதல்ல போய் அதை பாராட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அதே நேரத்துல யாராவது ஏதாவது ஏடாகூடமா ஏதாவது செய்தாங்கன்னா அதை போய் தட்டி கேட்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தைரியமான முடிவுகள் எல்லாம் எடுப்பீங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்கும். எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வரும். குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளும் இன்னைக்கு பாசமா நடந்துப்பாங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. சூரியனும் குருவும் உங்களுக்கு சாதகமாக உட்கார்ந்துருக்கிறாங்க. புது வேலைக்கு கூட நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. அது சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள் எல்லாமே, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல செய்திகள் வர வாய்ப்பு இருக்குது. புது வேலை அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி செய்திகளையும் எதிர்பார்க்கலாம். சகோதர வகையில மட்டும் செலவினங்களும் சின்ன சின்ன அலைச்சல்களும் இருந்துட்டு இருக்கும். பெற்றோருக்கு மருத்துவ செலவுகள் கூடிக்கிட்டே போதே, அவங்க ஆரோக்கியமா இருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற சின்ன சின்ன கவலையும் வந்து போகுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள் நீங்க தாங்க. விவேகம் வேணும், வேகமும் வேணும். ஆனா வேகத்தோட விவேகம் சேர்ந்தாதான் வெற்றி நம்ம கைக்குள்ளார வந்து சேருங்கிறத புரிந்து கொண்டு எந்த இடத்தில் வேகமாக செயல்பட வேண்டும், எந்த இடத்துல பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து வைத்திருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. உங்களுடைய ராசிநாதனாகிய சூரியன் குரு பகவானுடன் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால வருஷக்கணக்கில் முடியாத பல விஷயங்கள்லாம் இன்னைக்கு முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டு. பேச்சுவார்த்தைகள் எதுவா இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த சின்ன சின்ன ஈகோ அதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பிள்ளைகள் கொஞ்சம் பிடிவாதமா இருப்பாங்க.
அவங்க போக்கில் போய் நீங்க பேசி முடிவெடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. கல்யாண விஷயமா இருந்தாலும் சரி, கல்லூரி படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, அவங்க போக்கில் விட்டு பிடிச்சிங்கன்னா நல்லா இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. ஏமாந்து போன தொகை இன்னைக்கு கையில கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்திலையும் லாபம் இருக்குதுங்க. உத்தியோகத்துல மட்டும் மேலதிகாரிகளை பகச்சிக்காம இருக்கிறது நல்லதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே துலங்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை 4 பேருக்கு உடனே நீங்க சொல்லுவீங்க. 4 பேர் பலனடையட்டுமே, நான் அங்க போனங்க எனக்கு நல்லா இருந்தது, அதனால் நீங்களும் போங்க அப்படின்னு சொல்றதோ, அல்லது நான் இந்த மாதிரிலாம் அனுபவப்பட்டிருக்கேன், அடிபட்டிருக்கேன், அதனால இதுலெல்லாம் நீங்க எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி அடுத்தவர்களை வழிநடத்தக்கூடிய வழிகாட்டிகளாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கிறதுனால இன்றைய தினம் நிதானமாக இருங்க. கோபப்படுறதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. ஞாபக மறதியில விலை உயர்ந்த பொருட்களை இழந்துடக்கூடாதுங்க. குறிப்பாக உத்திரம் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு நிதானமாக இருக்கணும். விவாதங்களையும் தவிர்க்க பாருங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கும். எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்க. ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஒரு பக்கம் இருக்கும். பொறுமையா இருக்கலாம், கோவப்படக்கூடாதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தா கூட சில நேரங்கள்ல கோவப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வருங்க. வியாபார உத்தியோக விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நிதானமாக முடிவெடுக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, யாருக்கு எது வேண்டுமானாலும் எந்த நேரத்துல எது கேட்டாலும் நேரங்காலம் பார்க்காம நாள் நட்சத்திரம் பார்க்காம எல்லோருக்கும் உதவி செய்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக ராகு உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால தடங்கல்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். தடாலடி முடிவுகள் எல்லாமே நீங்க எடுப்பீங்க. செவ்வாயும் 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால சகோதரங்களுக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு காரணமானவங்க யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு இன்னைக்கு அதற்கான தீர்வு காண்பீங்க. விஐபிகளும் இன்றைக்கு அறிமுகம் ஆகுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் இன்னைக்கு நெருக்கம் உண்டுங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களை இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா போகணும்னு சொல்லியிருந்த இடத்துக்கும் அவங்கள அழைச்சிக்கிட்டு போய் வருவீங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. போட்டிகள் இருந்தாலும் லாபம் இருக்கு. உத்தியோக வகையிலையும் உங்கள் திறமையை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் எல்லா வகையிலும் கிடைக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் சுமாரா இருக்குதுங்க. அப்படி இருக்கிறனால சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக இருக்கணுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, சமய சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல நகைச்சுவையாக பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அந்த நகைச்சுவையாக சிரிப்பூட்டு பேசுவதிலும் ஒரு விதமான அறிவுரையை அடுத்தவர்களுக்கு நாசுக்காக எடுத்து செல்லக்கூடிய நாவன்மை படைத்தவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல சந்திரனும் கேதுவும் இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும். எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா பேசாம இருந்து வந்த சில உறவினர்கள் நண்பர்கள்லாம் வலியை வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. கால் வலி, கழுத்து வலி, முதுகு வலின்னு ஏதாவது ஒரு வலி இருந்துகிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலிகள் எல்லாமே இனிமே குறைய ஆரம்பிச்சிருங்க. அதனால ஆரோக்கியம் அழகு கூடிக்கிட்டே வரும். ஏன்னா ராசியை குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷமும் உண்டு. வியாபார வகையிலையும் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்திலேயும் குழப்பங்கள் எல்லாம் விலகும். உங்க கை ஓங்கி இருக்குங்க. அதே மாதிரி வீடு மன சொத்து வாங்குறதுக்கு முன்பணம் தர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் உண்டு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் யோகம் உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாகவே உங்களுக்கும் அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, எதுவாக இருந்தாலும் என் வழி தனி வழின்னு தனக்குன்னு ஒரு தனி வழியை தேர்ந்தெடுத்து கொண்டு தன்னுடைய சுதந்திரத்தில் யாரும் தலையிடாமல் தனக்கான சுதந்திரத்தை சுவாச காற்றையெல்லாம் சுவாசித்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் இயல்பாக யதார்த்தமாக இயற்கையுடன் இணைந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்குங்க.
ரொம்ப நாளா நெருக்கமா பேசிட்டு இருந்தவங்க இப்ப பார்த்தாலே ஒதுங்கி போறாங்களே அப்படின்னு சங்கடப்படாதீங்க. காரணம், 6ஆம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஏதாவது வதந்திகள் அதெல்லாம் கேள்விப்பட்டு உங்களை பார்த்து அப்படி ஒதுங்கி போவாங்க. அப்புறம் மறுபடியும் உங்களை தேடி பிடிச்சி வந்து பேசுவாங்க. அப்படி இருக்கிறதுனால எதற்காகவும் அஞ்சாமல் இருக்கிறது நல்லது தாங்க. அதே நேரத்துல 6ஆம் இடத்துல சூரியனும் உட்கார்ந்து இருக்கிறதுனால தொட்டதெல்லாமே துலங்கும். வழக்குகள் பேசி சுமூகமா முடியறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. சொத்து பத்துக்கள் வாங்குறது விற்கிறது எதுவாக இருந்தாலும் யோசிச்சு சரியானவங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா கொடுத்து வாங்குறது எல்லாமே சிறப்பாக செய்ய பாருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டு. உங்க பிள்ளைங்க வெளியில போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் வெற்றியும் உண்டாகுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திடீர் லாபம் உண்டு. 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால உத்தியோகத்திலையும் நல்ல பேரு கிடைக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, யாரு மதித்தாலும் அவர்களுக்கு திருப்பி மரியாதை தரக்கூடியவர்கள் நீங்க தாங்க. வயசுல சின்னவங்களாக இருந்தாலும் அவங்க சொல்ற விஷயம் ரொம்ப நல்ல விஷயமாக இருந்தால் அவர்களை வணங்கி பாராட்டி வாழ்த்தக்கூடிய நல்ல மனசுக்கு சொந்தக்காரர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. திடீர் திருப்பங்கள், யோகங்கள் எல்லாமே இனிமே எதிர்பார்க்கலாங்க. ஏழரை சனி உங்களை போட்டு புரட்டி எடுத்துட்டு தான் இருக்கிறாரு. பாதச்சனி தான் இப்பவும் ஓடின்னு இருக்குது. 99.9% வந்து முடிஞ்சு அந்த 0.1% எல்லாமே நின்று போயிடுச்சுங்க. அப்படிங்கிற கவலைகள் எல்லாமே இனிமே விலக ஆரம்பிக்கும். தள்ளி போன தடைப்பட்டு போன காரியங்கள் எல்லாமே சீக்கிரமாக இன்றைய தினத்துல முடியும். உங்க ராசி மேல குரு பகவானின் பார்வைப்பட ஆரம்பிச்சிருச்சிங்க. அப்படி இருக்கிறதுனால முகத்துல இருந்த அந்த கருப்பு சுருக்கங்கள் அதெல்லாமே விலகி முகம் பளிச்சுன்னு இனிமே தெரிய ஆரம்பிக்கும். ஆர்வமாகவும் சுறுசுறுப்பாகவும் நீங்கள் இருப்பீங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். உத்தியோக வகையில உங்களுக்கு எதிராக இருந்த அதிகாரி வேற இடத்துக்கு மாற்றப்படுவாருங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகும். பிள்ளைகளால் நிம்மதி உண்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் டென்ஷன் இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் தொட்டதெல்லாமே துலங்கி நிற்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களை, கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரர்களெல்லாம் நீங்க தாங்க. கஷ்டப்பட்ட காலத்துல ஆரம்ப கட்டத்துல யாரெல்லாம் உங்களுக்கு ஆறுதலாக பேசினாங்களோ, ஆறுதல் தந்தார்களோ, சின்ன சின்னதாக பணம் கொடுத்து உதவினார்களோ, அவர்களையெல்லாம் இன்றைக்கும் இதயத்திலே வைத்து வணங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. ஆனாலும் சந்திராஷ்டமமும் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. குறிப்பாக சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சதயம் நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். வீண் விவாதங்களை எல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஞாபக மறதியால விலை உயர்ந்த பொருட்களை இழந்துராதீங்க. அதே மாதிரி வியாபார விஷயமாக இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுங்க. வேலையாட்கள், பங்குதாரர்கள் அவங்கள பகச்சிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே கிடைக்கும். ஆனா கொஞ்சம் வேலை சுமை மட்டும் இருந்துட்டு இருக்குங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்துல கொஞ்சம் கராரா இருங்க. அதிகமாகவும் சாப்பிட வேண்டாம். உப்பு காரத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறமா உங்களுடைய வேலைகளை தொடங்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. ஆனால் சதயம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களை, அடுத்தவங்க குறைய நாம கண்டுபிடிச்சுக்கிட்டு அவங்க அப்படி இவங்க இப்படி அப்படின்னு குறை சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. நாம குறையில்லாம இருக்கிறோமா, நாம அப்பழுக்கு இல்லாம இருக்கிறோமா, நாம ஒழுங்கா இருக்கிறோமா, ஒழுக்கமா இருக்கிறோமா, அதுக்கு பிறகு நாம அடுத்தவங்களை திருத்துவோம் அப்படிங்கிற முடிவோடு தன்னைத்தானே மேலும் மேலும் செதுக்கி கொண்டு ஒரு சிற்பிகளாக சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்குதுங்க. ராசியை சந்திரன் பார்க்கறதுனால சுறுசுறுப்பாக இன்னைக்கு சில முக்கிய வேலைகளை முடிப்பீங்க. கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து அப்புறம் சரியாகுங்க. விஐபிகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. சூரியன் மூணாம் இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால புது முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகும். தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்கி இருக்குங்க. கல்யாண விஷயங்களும் பேசலாம், கூடி வர வாய்ப்பு இருக்குது. சகோதரங்களுக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறத்துக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு லாபம் இருக்கு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்னதாக வேலை சுமைகள் இருந்து கொண்டிருக்குங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சுக்கிரனும் புதனும் உட்கார்ந்திருக்காங்க. அதனால விலை உயர்ந்த மின்னணு மின்சார சாதனங்களும் வாங்குவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நனவாகுங்க.
எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியையும் எதிர்பாராத யோகங்களையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.